எந்தவித ரெஃபரன்ஸுமே இல்லாம, எந்தவித டேட்டாவுமே இல்லாம வெறும் கையும் ஆட்டி ஆட்டி பேசுறதுக்கு அவர் என்ன பழனிசாமியா? ஒரு ட்வீட் போடுறதுக்கு முன்னாடி எங்க மோடிஜி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு போடக்கூடாதோ? பழனிசாமி என்னது புரட்சி தமிழரா? ஐயோ, கேட்கும் போதே சிரிப்பு சிரிப்பா வர்றது, கடுப்பாவும் வருது. டேட்டாவோட உலகமே காரி துப்புனதுக்கு அப்புறமா தான் நீங்க என்ன பண்ணல, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% ரிசர்வேஷன் அப்படின்னு கொண்டு வந்து, இப்ப இருக்கிற திமுக அரசு என்ன பண்றது, ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டுருது. கோர்ட்டு ஆளுநரை காரி துப்புறது. இருந்தாலும் அவர் எப்போதும் போல அசராம தொடச்சுண்டு இருக்க. இந்திக்கு ஆதரவா பேசுற கும்பலை வச்சுட்டு திமுகவை போய் கேள்வி கேட்கிறேன். அவன் நாக்க புடுங்குற மாதிரி உங்களை கேள்வி கேட்கிறேன். எனக்கு மானம் போறது, உங்களுக்கு அது சுத்தமா கிடையாதுங்கிறது தெரியும். பழனிசாமி புரிஞ்சுக்கோங்க, நீங்க வேற அவ வேற. அவன் வரலாறு தெரியாம பேசிட்டு இருக்கேன். கூவத்தூர்ல நீங்க பார்த்த வேலைக்கு உங்களுக்கு இந்த வாய்ஸ் விடலாம் தேவையா மிஸ்டர் பழனிசாமி? வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஒரு ட்வீட் போட்டிருக்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விவாதத்துக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வேற ஒரு முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சிங் லைன்னு நினைச்சுட்டு ஒன்னு எழுதியிருக்காரு கடைசியா, எத்தனை துண்டு சீட்டோட வேணாலும் வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. மிஸ்டர் பழனிசாமி, எந்தவித ரெஃபரன்ஸுமே இல்லாம, எந்தவித டேட்டாவுமே இல்லாம வெறும் கையும் ஆட்டி ஆட்டி பேசுறதுக்கு அவர் என்ன பழனிசாமியா? மாநிலத்தோட முதலமைச்சர், டேட்டாவெல்லாம் எடுத்து தானே வரும். சரி அதெல்லாம் விடுங்க. ஏற்கனவே ஆ ராசா உங்களை வந்து ஒரு சவால் விட்டுருந்தாரு உங்களுக்கு, அதுக்கே நீங்க வாயை திறக்கல. இப்போ வந்து முதலமைச்சருக்கு செவிடால் விடுறேன், எதுக்கு இதெல்லாம்? ஒரு ட்வீட் போடுறதுக்கு முன்னாடி எங்க மோடிஜி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு போடக்கூடாதோ? தைரியம் என்ன அவ்வளவு தைரியம் உங்களுக்கு துளிர்விட்டு போயிடுதா? ஒரு வார்த்தை கேட்கணுங்கிற மரியாதை இல்லை. இதுல வேற சட்டையறம் அந்த ட்வீட்ல வராத ஒன்ன ஏன் ட்ரை பண்றீங்க மிஸ்டர் பழனிசாமி? என்ன எழுதுறேன்னா, கள்ளக்குடி போராட்டத்துல ட்ரெயின் வராத ட்ராக்கா பார்த்து கலைஞர் போய் படுத்துட்டு போராடினாராம். மிஸ்டர் பழனிசாமி, உங்களோட ஆட்சியில தூத்துக்குடியில போராட்டம் நடக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்தது, உத்தரவு கொடுத்தது நீங்க தான். ஆனா வெளியில வந்து எனக்கு அது தெரியவே தெரியாது, டிவி பார்த்து தான் தெரிஞ்சுட்டேன்னு ஒரு பச்சை பொய்ய சொன்ன பச்சை பொய் பழனிசாமின்னு பேரை வாங்கியிருக்கேன். இந்த லட்சணத்துல நீங்க வந்து 1953ல நடந்த கள்ளக்குடி போராட்டத்தை பத்தி பேசுறீங்களே, உங்களுக்கு உங்க கட்சி பேர்ல இருக்க திராவிடம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் தான் வந்து உங்களுக்கு தெரியல. உங்க கட்சி பேர்ல இருக்கு திராவிடம் அப்படின்னு, அதுக்கே பொருள் தெரியல. இதுல வந்து பேரறிஞர் அண்ணா தான் அந்த கள்ளக்குடி போராட்டத்துக்கே வந்து கலைஞரை அனுப்பிச்சது. அப்ப பேரறிஞர் அண்ணா ட்ரெயின் வராது நீ போய் ட்ராக்ல படுன்னு சொன்னாரு. பேரறிஞர் அண்ணாவை அசிங்கப்படுத்துறல, கட்சி பேர்ல அண்ணா இருக்கு, அண்ணா வரலாறு தெரியாது. கட்சி பேர்ல திராவிடம் இருக்கு, அந்த பொருளும் தெரியாது. ஆனா பேரு மட்டும் பழனிசாமி. என்னது புரட்சி தமிழரா? ஐயோ, கேட்கும் போதே சிரிப்பு சிரிப்பா வர்றது, கடுப்பாவும் வருது. இந்த அறிவு லட்சணத்தை வச்சுட்டு நமக்கு அந்த புரட்சி பேர்லாம் தேவையா? பட்டம் எல்லாம் தேவையா மிஸ்டர் பழனிசாமி? வேற என்னெல்லாம் வந்து அந்த ட்வீட்ல போட்டிருக்கேன். நீட்டு dmk காங்கிரஸோட அலையன்ஸ்ல வந்துதான். ஐயோ, தற்குறி பழனிசாமின்னு பேர் வாங்காதீங்க. அப்ப வந்தது காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட், புரியுறதா? அப்ப கூட வந்து திமுக வந்து மாநிலத்திற்கு விலக்கு வாங்கிருச்சு. கோர்ட்ல ஆர்டரே கொடுத்தது, என்னது தீர்ப்பே கொடுத்தது, விருப்பப்படுற மாநிலங்கள் நடத்துங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்தோன்னதான் உச்சநீதிமன்றத்துல இந்த தீர்ப்பையே மாத்திச்சு, என்ன கம்பல்சரி நீட்டு அப்படின்னு. இன்னொன்னு, அந்த எக்ஸாம்க்கு கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு வேலிடிட்டி கூட இல்லை. அதுக்கப்புறமா அதை மோடிஜி தான் கொண்டு வந்தார். ஞாபகம் இருக்கா? நீங்க தான் கூட்டணியில இருந்தேலே. நீட்டுக்கு எதிரா திமுக தீர்மானம் எடுத்துட்டு வரும்போது நீங்க கூட நாடாளுமன்றத்துல வாக்களிக்காம வெளியில போயிட்டேல. எதுக்கு? உங்க ஆட்சியில தானே நீட் தேர்வே நடந்தது, மறந்துட்டேலா? அப்ப காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்தம்போது கூட அது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு விலக்கு வாங்கினா திமுக. ஆனா நீங்க நீட் எக்ஸாம் நடத்திவிட்டு அவளை குத்தம் சொல்றல, பேச மாட்டாளா திரும்ப? அந்த நீட் எக்ஸாம்னால அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்கிறது, எம்பிபிஎஸ் படிக்கிறது குறைஞ்சு போயிடுது அப்படின்னு டேட்டாவோட உலகமே காரி துப்புனதுக்கு அப்புறமா தான் நீங்க என்ன பண்ணல, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% ரிசர்வேஷன் அப்படின்னு கொண்டு வந்து 10% கேட்டிருந்தா ஆக்சுவலா, அதை நீங்க 7.5 குறைச்சேல் அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் மர்மமா இருக்கு. இன்னொன்னு, அதை அந்த சட்டத்தை உருவாக்கி ஆளுநருக்கு அனுப்பிச்சார். ஆளுநர் RN Ravi அடுப்படியில போட்டு வச்சிருந்தார். அதுக்கு ஏதான ஒரு போராட்டம் பண்ணல? ஆளுநரே கையெழுத்து போடு சட்டத்துக்கு எங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏதாவது சவுண்டாவது கொடுத்தேலா? என்ன சொன்னேன்? ஆளுநருக்கு அனுப்பிச்சாச்சு, அவரா கையெழுத்து போட்டாதான் உண்டு, அவர் கையை பிடிச்சி இன்னும் இழுக்கவா முடியும் அப்படின்னு போட்டு. ஆனா இப்ப இருக்கிற திமுக அரசு என்ன பண்றது, ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டுருது. கோர்ட்டு ஆளுநரை காரி துப்புறது. இருந்தாலும் அவர் எப்போதும் போல அசராம தொடச்சுண்டு இருக்க. இதுல வேற திருச்சி சிவா எம்பி, நீங்க அந்த 7.5 ரிசர்வேஷன் மசோதாவை கிரியேட் பண்ணி ஆளுநருக்கு அனுப்பிச்சு விட்டேன். அப்புறம் அங்கிருந்து டெல்லிக்கு வந்துச்சு. ஆனா அதிமுக கார டெல்லிக்கு வரவே இல்லை. நாங்க கொடுத்த மசோதா என்னாச்சு, உடனே கையெழுத்து போடுங்கன்னு ஃபாலோ போய் பண்ணலன்னு போட்டு உடச்சிட்டாரு உண்மையை. நீட் எக்ஸாம்ல எவ்வளோ குளறுபடி, எவ்வளோ பேர் செத்து போறாங்க, இன்னி வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையா இருக்கு. அதை பத்தி எல்லாம் நீங்க வாயே திறக்கல. அவெல்லாம் கேட்டா என் மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்பேன்? அடுத்தது வர ஹிந்தி இம்போசிஷனை வந்து காங்கிரஸ் தானே அப்ப கொண்டு வந்தது, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் நீங்க அலையன்ஸ் அவா கூட வைக்கலையான்னு கேக்குறேன். காங்கிரஸ் கூட எல்லாரும் தானே மாறி மாறி அலையன்ஸ் வச்சு, நீங்களும் தானே வச்சே edappadi palanisamy அவர்களே, அதிமுக வச்சுதானோ. இன்னைக்கு வந்து ஏதோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அப்படியே பெரிய இது மாதிரி பேசுறேல. மொழிப்போர் தியாகிகள் தினம் திமுக தான் கொண்டாடின்னு இருக்கு. அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறது, நினைவு மண்டபம் கட்டுறதுன்னு சொல்லிட்டு அவ தான் பண்ணிட்டு இருக்கா. அதிமுக வரலாற்றுல என்னைக்காவது மொழிப்போர் தியாகிகளுக்காக ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன்?
இதுல உங்க கட்சியில மாஃபாய் பாண்டியராஜன் ஒருத்தர் இருக்கார். அவரு மும்மொழி கொள்கையை பேரறிஞர் அண்ணா ஆதரிச்சார்னு சொல்லி ஒரு பச்சை பொய் சொன்னார். இது அண்ணாவுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இது இன்டைரக்டா இந்திய ஏத்துன்றது போல. அப்ப நீங்க இதை கண்டிச்சல? கட்சியிலேயே இந்திக்கு ஆதரவா பேசுற கும்பலை வச்சுட்டு திமுகவை போய் கேள்வி கேட்கிறேன். அவன் நாக்க புடுங்குற மாதிரி உங்களை கேள்வி கேட்கிறேன். எனக்கு மானம் போறது, உங்களுக்கு அது சுத்தமா கிடையாதுங்கிறது தெரியும். அப்படியே இப்ப நீங்க இந்திய எதிர்ப்ப இது பண்ணிட்டேல, இப்ப மும்மொழி கொள்கைய எங்க மோடிஜி மும்மரமா எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்க. இதை எதிர்த்து நீங்க ஏதாவது ஒரு அறிக்கை காட்டமா விட்டுருப்பேலோ? விடமாட்டேன். ஏன்னா விட்டா என்ன ஆகும்னு தெரியும். இதுல திமுக வேற இதெல்லாம் எழுதுறது ரைட்டப்பு. அடுத்தது என்ன? PM Sri பள்ளிய வந்து முதல்ல எழுத்துக்கிற மாதிரி ஏத்துன்ட்டு அப்புறம் திமுக மாட்டேன்னு சொல்லி நாடகம் ஆடித்துன்னு சொல்றேன். எங்க ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு தான் இங்கிலீஷ் படிக்க தெரியல, உங்களுக்குமா எழுதின லெட்டர் என்ன பண்றது? ஓ அப்படியா PM ஸ்ரீன்னு ஏதோ சொல்றீங்களா, அதோடைய விவரங்கள்லாம் அனுப்புங்க, நாங்களும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கோம், அதுக்காக குழுவெல்லாம் அமைச்சு அதை பத்தி என்ன படிச்சு ஆராய்ஞ்சு அப்புறமா நாங்க சைன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதினோம். நாங்க அனுப்பிச்ச லெட்டர் அவள் கொஞ்சம் நல்லா விவரமா படிச்சுட்டா போல இருக்கு. அதுல ஒன்னே ஒண்ணு சொருகி இருந்தோம், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துண்டாதான் PM ஸ்ரீயோட இதெல்லாம் பண்ண முடியும், ஸ்கூல்ல செட்டப் பண்ண முடியும் அப்படின்னு. உடனே திமுக அரசு வேண்டாம் அப்படின்றது, புதிய கல்விக் கொள்கையே வேண்டாம்ட்டா, PM Sri ஸ்கூல்ல தேவையில்லை அப்படின்ட்டா, எங்களுக்கு SSA திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுவிட்டா. இது உங்களுக்கு தெரியாதா? இது என்னமோ வந்து திமுக நாடகம் ஆடுறது அப்படின்னு சொல்றேன்ல. கனிம வளங்களை ஒன்றிய அரசே ஏலம் விட்டுக்கலாம், மாநில அரசெல்லாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மசோதாவை எங்க மோடிஜி கொண்டு வரும்போது பார்லிமெண்ட்ல நீங்க ஆதரவா ஓட்டு போட்டேல, ஆதரவா பேசினேல, ஆனா வெளியில வந்து அப்படியெல்லாம் இல்லேன்னு வேஷம் கட்டினேன். உங்களை மாதிரி அவாலையும் நினைச்சுட்டு இருக்கேன். பழனிசாமி புரிஞ்சுக்கோங்க, நீங்க வேற அவா வேற. அவன் வரலாறு தெரியாம பேசின்னு இருக்கேன். நான் அதை தான் கேட்டேன், இது வரைக்கும் மொழிப்போர் தியாகிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பேல? இந்த திராவிட இயக்கத்தோட நூற்றாண்டு ஏதாவது கொண்டாடி இருப்பேல? இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி ஏதாவது பேச தெரியுமா? எதுக்கு உங்களுக்கு இந்த வாய்? அடுத்தது என்ன சொல்லியிருக்க, மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுடைய ஆய்வுக்காக திமுக அரசு வந்து பெர்மிஷன் கொடுத்தது, ஆய்வுக்காக எடுக்கிறதுக்காக இல்லை. ஐயோயோ குயோமியோ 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 அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க அந்த ட்வீட்ல எழுதியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் நீங்க வந்து அனுமதி கொடுக்கலன்னு. ஆய்வுக்காக அனுமதி கொடுத்தா ஆய்வுங்கிற சொல்லியே நீங்க விட்டுட்டு இதுல உங்களுக்கு பெருமை பீத்தல் வேற என்ன? டெல்டா பகுதியை வந்து காவிரி வேளாண் மண்டலமா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அதிமுக தான் அறிவிச்சது அப்படின்னு சொல்லி பெருமை பீத்தின்னு இருக்கேன்.
நான் என்ன கேட்கிறேன், ஜெயலலிதா இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தாலும் அவளுக்கு தெரியாதா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா இந்த பகுதியை அறிவிக்கணும் அப்படின்னு? அப்ப அதுக்கு தேவை ஏற்படல. நீங்க ஆட்சியில இருக்கும்போது தேவை ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, எங்க மோடிஜி வந்து இந்த எரிவாயு, இயற்கை எரிவாயு எல்லாம் எடுக்கிறதுக்காக அதுக்கு முன்னாடி இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான இதெல்லாம் இருக்கும் இல்லையா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு திருத்தம் கொண்டு வந்தார். என்ன, அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் கிட்ட கருத்து கேட்க தேவையில்லைன்னு மாத்தி எடுத்துன்னு வந்தார். கருத்து கேட்கணும்னு இருந்தது, அதை மாத்தினு. அதை மாத்தினோன்னதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அப்பதான் நீங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு சட்டம் போட்டு. இதுல என்ன பெருமை? பிரச்சனை வந்தது பண்ணினேன். இந்த இப்ப டீலிமிட்டேஷன் வரப்போறது 2025க்கு அப்புறமா. இப்ப திமுக அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நடவடிக்கை எல்லாம் எடுக்கலையா? அந்த மாதிரி தானே நீங்க இருக்கும்போது வந்துச்சு. நீங்க இருக்கும்போது தான் காவிரி பிரச்சனையோட தீர்ப்பு வந்துச்சு. அதுவும் அந்த காவிரி மேலாண்மை ஆணையம் நீங்க தான் அமைச்சர் அப்படின்னு பெருமை பீத்திண்டி. அது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படிங்கறது தான் கோரிக்கை. ஆனா ஜட்ஜ்மெண்ட்ல ஸ்கீம்னு மென்ஷன் பண்ணோன்னு எங்க மோடி ஆட்சிக்கு ஸ்கீம்னா என்னன்னு மீனிங் தெரியல. நீங்க கூட எப்படி நீட்டுக்கு எதிரான மசோதா 2 உருவாக்கி அனுப்பும்போது அது ஒன்றிய அரசு திருப்பி அனுப்பிச்சோன்னா அது யாருக்குமே சொல்லாம ரகசியமா வச்சுட்டு இருந்தேன் பாருங்க. வித் ஹெல்டுன்னா மீனிங்கை வந்து மாத்தி மாத்தி சொன்னேன் பாருங்க. அதே மாதிரி எங்க மோடிஜி அரசும் ஸ்கீம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு மீனிங் தெரியலன்னு காலத்தை தள்ளி தள்ளி தள்ளி. ஏன்னா இப்ப கர்நாடகால எலெக்ஷன், அப்ப நீங்க இந்த மாதிரி ஏதாவது சவுண்டு விட்டுருப்பேலா, பீட்டு போட்டிருப்பேலா எங்க மோடிஜியை எதிர்த்து? போட்டிருக்க மாட்டேன். அப்போ வாரியத்துக்கு பதிலாக மேலாண்மையை அனுப்பிச்சிட்டு வாயப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களை திட்டினோம். இதுல நீங்க கேள்வியான கேள்வி கேட்கிறீங்களே, அவ திருப்பி கேள்வி கேட்ட மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்பேன்? அப்ப நீங்க திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி அப்படிங்கிறல, எங்க மோடிஜியோட கூட்டணியில இருக்கும்போது தானே சிஏக்கு ஆதரவா வந்து கையெழுத்து போட்டு, இதனால எந்த இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டல. வேளாண் சட்டம் 3, எல்லாரும் வேளாண் விரோத சட்டம்னா அந்த வேளாண் சட்டத்துக்கும் ஆதரவா கையெழுத்து போட்டுட்டு இதனால எந்த விவசாயிக்கு பாதிப்பு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஆளே இல்லாத இடத்துல வேகமா பேசினேன் பாருங்க, காத்துல கையாட்டின்னு. இதெல்லாம் கேள்வி கேட்டா மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்பேன்? ட்ரிபிள் தலாக், அதுல எங்களுக்கு ஆதரவா கையெழுத்து போட்டேல. அடுத்தது ஒரே நாடு ஒரே தேர்தல், மாநில சுயாட்சிக்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு எதிராக, ஒருமைப்பாடுக்கு எதிராக எங்க மோடிஜி எடுத்துட்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் ஆதரவு தெரிவிச்சேலே. இந்த லட்சணத்துல நீங்க விவாதத்துக்கு கூப்பிட்டா இதையெல்லாம் மு க ஸ்டாலின் கேட்பாரே, என்னத்த பதில் சொல்லுவேல்? நீங்க கூட்டணியில இருக்கும்போது இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சேல, நாங்க கூட்டணியில இருக்கும்போது மாநிலத்திற்கு எதிரானதுன்னா எதிர்ப்பு தெரிவிச்சு கேஸ் எல்லாம் போட்டோமேன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாளா? கூவத்தூர்ல நீங்க பார்த்த வேலைக்கு உங்களுக்கு இந்த வாய்ஸ் விடெல்லாம் தேவையா மிஸ்டர் பழனிசாமி?
மிஸ்டர் பழனிசாமி, நீங்க அப்பப்போ ஒண்ணு மறந்துடுறேன். நீங்க எடப்பாடி பழனிசாமி இல்ல, கூவத்தூர் பழனிசாமி.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.